சொத்து ஆக்கிரமிக்க முயற்சி-ஆயுதங்களுடன் வந்து பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்த கும்பல்! உரிய நடவடிக்கை எடுக்க மாநகர ஆணையரிடம் புகார். கோவையை சேர்ந்த பெண் ஒருவர் தனது சொத்தை சட்ட விரோதமாக ஆக்கிரமிக்க சிலர் முயற்சி செய்ததாகவும், அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் தெரிவித்துள்ளார். கோவை தெலுங்குபாளையம் பகுதியில் வசித்து வரும் திவ்யா என்ற பெண் அவரது தந்தை சற்குணனின் வளர்ப்பு தாயார் பழனியம்மாளுக்கு சொந்தமாக செல்வபுரம் குமாரபாளையம் கிராமத்தில் உள்ள 36 சென்ட் நிலம் உயில் சாசனம் மூலம் தந்தைக்கு வந்ததாகவும், கடந்த பல வருடங்களாக அந்த சொத்தை தந்தையின் குடும்பத்தினர் அனுபவித்து வருவதாகவும் புகாரில் தெரிவித்துள்ளார். இந்த நிலத்தை அபகரிக்க தீபா விஸ்வநாதன், ஈஸ்வரி, ரேணுகா ராணி உள்ளிட்டவர்கள் திட்டமிட்டுள்ளதாகவும், கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி ஜேசிபி டிராக்டர், அருவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் ஒரு கும்பல் அத்துமீறி நிலத்திற்குள் நுழைந்து அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் அவரை ஜேசிபியால் மோதுவோம் என மிரட்டியதாகவும், 30 வயதுடைய 4 ஆண்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும், காவல்துறைக்கு தகவல் அளித்த பின்பும் அவர்கள் இடத்தை விட்டு செல்லவில்லை என திவ்யா தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக ஏற்கனவே கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், மீண்டும் அவர்கள் இந்த இடத்தில் அத்துமீறி நுழைந்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாநகர காவல் ஆணையரிடம் திவ்யா அளித்த புகாரின் அடிப்படையில் தீபா விஸ்வநாதன் உள்ளிட்டவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுத்து உயிரையும் உடைமைகளையும் பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தான் பண்ணுங்குது எங்களை. போலீஸ், லேடிஸ் போலீஸ் கூப்பிட்டு போட்டு எங்களை இழு இழுன்னு இழுத்து எங்களுக்கு கையெல்லாம் இது பண்ணி விட்டுட்டாங்க. இதுக்கு மேலே நாங்கள் இங்கே என்ன பண்ணுறது? எங்களால் பண வலு இல்லைங்க. ஏதோ வாயில தான் நாலு வார்த்தை பேசிட்டு போகிறோம். எல்லாமே எங்களுக்கு ஆள் பலம் கிடையாது, பண பலம்.
திவ்யாங்க. எங்கள் பூமி வந்துட்டு செல்வபுரம் செக் போஸ்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. 36 சென்ட்டுங்க. எங்கள் அப்பா தான் அதை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காருங்க. அது வந்து பட்டா வந்து 80 வருஷமாகவே எங்கள் அப்பா பேரில் இருக்குதுங்க பட்டா. இதை இந்த இவர் பார்த்துட்டு இருக்க இந்த டாக்டர் விஸ்வநாதன் வந்து இல்லீகலாக எங்கள் நிலத்தை அபகரிக்க பார்க்குறாங்க. இவர் தாங்க. இவர் வந்து வடக்கு மாவட்ட மருத்துவரணி தலைவர், திமுகவில் இருக்கிறாருங்க. இவர் அந்த கட்சி வச்சு எங்கள் லேண்டை அபகரிக்க பார்க்குறாங்க. இது இந்த பிரச்சனை வந்துட்டு எங்கள் அப்பா கேட்க போனாருங்க.
சிலிண்டர்.
ஏன் இதுக்கு எல்லாரும் வர்றீங்க அப்படின்னு கேட்க போனதுக்கு எங்கள் அப்பாவை அடித்து எங்கேயோ ஏசி வந்து கூட்டிகிட்டு போயிட்டாருங்க. இந்த கேஸ் வந்து மேல்முறையீட்டில் இருக்கும் தெரிஞ்சே இவர் இல்லை, ஹைகோர்ட்டில் மேல்முறையீட்டில் இருக்குன்னு தெரிஞ்சே வந்துட்டு இவர் இந்த ப்ராப்பர்ட்டியை லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியாக வாங்கியிருக்கிறாருங்க. இவர் அது எங்களை வந்து நிலத்தை விட்டு வெளியேற்றிட்டு இவர் அந்த நிலத்தை அபகரிக்க பார்க்குறாருங்க. தயவு செஞ்சு இந்த நிலத்தை எங்களுக்கு மீட்டு கொடுங்க. ஆளுங்கட்சியோட துணையோடு இவர் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஜேசிபி ஓட்டினவன்
இவர் மூலியமா ஒரு 100 பேர் வந்திருக்காங்க.
யார் யாருமா வந்தாங்க? அதிகாரி யார் வந்தாங்க?
அதிகாரி வந்து ஏசி குனியமுத்தூர் ஏசி வந்தாருங்க.
பேர் என்ன?
தெரியல, அஜய் தங்கம். அப்புறம் இன்ஸ்பெக்டர் வந்தாருங்க.
இன்ஸ்பெக்டர்
செல்வபுரம் போலீஸ் ஸ்டேஷன் inspector அவர் வந்துட்டு வந்தாருங்க.
B2 police
அழகுராஜான்னு சொல்லி அவர் பேருங்க. அவங்கெல்லாம் வந்துமே எங்கள் அப்பாவை இழுத்துட்டு இப்போ எங்கே போனாருன்னு தெரியலங்க. அதை எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் எஸ்ஐயா இருக்காருங்க. அவரையும் ஒரு எஸ்ஐன்னு பார்க்காம தர தரன்னு இழுத்துட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டாருங்க.
நான் வக்கீல்.
அடிக்கெல்லாம் செஞ்சுட்டாங்க.
அண்ணன்
எங்கள் அண்ணன்
அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காருங்களா உங்க வீட்டுக்காரரை?
அரெஸ்ட் பண்ணி உள்ள உட்கார வச்சுக்கோ, எல்லாத்தையும் உள்ள உட்கார வச்சு
ஆமாங்க அரெஸ்ட் பண்ணி எங்கள் அண்ணன் என் தங்கச்சி எல்லாத்தையுமே ஸ்டேஷன் கூட்டிட்டு தெரியல.
என்ன கேஸ்ல அரெஸ்ட் பண்ணாங்க?
நான் ஏன் உள்ள வரேன், நீங்க எல்லாம் யாருங்க, என்ன பேப்பர் இருக்குன்னு தானே கேட்டோம்.
விளையாடு பத்திர
நீங்க எதுக்கு தேவையில்லாம உள்ள வரீங்க, என்ன இது ஹைகோர்ட்ல அப்பீல் இருக்குது, நீங்க எதுக்குங்க இப்ப வரோம்? அது இல்லாம ஆடியோல என்கொயரி வேற போட்டிருக்கிறாருங்க. இப்போ திங்கக்கிழமை என்கொயரிங்க.
இந்த குழந்தைய சொன்னீங்களே, குழந்தைய சொன்னீங்களே, குழந்தை
அது இருக்கும்போது என் குழந்தை எல்லாமே கூட்டிட்டு ஸ்டேஷனுக்கு தாங்க போயிருக்கிறாங்க.
குழந்தைகளை 3 பொட்டை பிள்ளைங்களையும் கூட்டிட்டு காரோட உள்ள போயிருக்காங்க.
இப்ப அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க, எங்களை பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்க ஸ்டேஷனுக்குள்ள.
குழந்தைய எதுக்கு கூட்டிகிட்டு போனாங்க? குழந்தைங்க எதுக்கு கூட்டிகிட்டு போனாங்க?
காரை பிடிச்சி உள்ள விட்டுட்டு எங்கிட்ட
தெரியலைங்க. என் தங்கச்சி என் குழந்தை எல்லாமே கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப எங்க இருக்காங்கன்னு கூட தெரியல.
எல்லாத்தையும் உள்ள உட்கார வச்சிருக்காங்க.
இப்போ அதுக்காக எங்கே வந்திருக்கீங்க?
எங்க கமிஷனர் ஆஃபீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே இதுல 4-5 தடவை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா எந்த ஆக்ஷனுமே எடுக்கலைங்க.
இதுக்கு முன்னாடி எங்க கமிஷனர் ஆஃபீஸ்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணீங்க,
இப்ப எங்க வீட்டுக்காரர் வெளியே வரணும்,
ஆமா, கமிஷனர் கிட்ட கொடுத்துருக்காங்க, டிசி கிட்ட கொடுத்துருக்குறானுங்க, எல்லாத்துக்கிட்டையும் கமிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானுங்க.
எஸ்பி கிட்ட கொடுத்துருக்குது.
அவர் யார்?
என்ன சொன்னாங்க?
ஒன்று பார்க்கலாம் தான் சொல்றாங்க. இவர் தாங்க, இவர் மேலதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
அவர்.
விஸ்வநாதன், டாக்டர் விஸ்வநாதன் திமுக இருக்கிறாருங்க.
இவர் தான் இத்தனை வருஷம் ஒரு வருஷமா எங்களை உசுரோட விடாம பண்ணிட்டு இருக்குது.
அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துமே ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம், சரி, ஓகே, ஓகேங்களா? போதும் போதும்.
இப்ப எங்க இடம் இல்லைன்னா நாங்க செத்து தாங்க போவோம்.
எல்லாத்துக்கிட்டையும் இது பண்ணிட்டு இந்த வயல்லையே உளுந்து நாங்கள் குடும்பத்தோட தற்கொலை பண்ணலான்ட்டு இருக்கிறோங்க. நாங்கள் வயலுக்கு போய் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்குவோம் நாளைக்கு. நான் என் புருஷனு என் மருமகன் மகன் எல்லாம் வெளியே வரணும்.
எங்க அப்பா வேற கால்
என் புருஷன் எங்கே கொண்டு போய் போட்டிருக்காங்கன்னு தெரியல,
இப்போ யாரையுமே எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியல.
தெரியலைங்க, யாருமே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எங்கே வச்சுக்காங்கன்னு தெரியல. எங்கள் வீட்டுக்காரர் வயசானவர், 10 75 வயசு ஆயிடுச்சு.
75 வயசு அவரை அடிச்சு கீழே தள்ளிங்க. அவர் கீழே தள்ளி விட்டு அவரை நாங்க கூட்டிட்டு போறோம்னு ஏசி வண்டியில தாங்க கூட்டிட்டு போனாங்க.
அவங்க
ஆனா அவர் இப்ப எங்க இருக்காருன்னு எங்களுக்கு தெரியலைங்க.
என்னையும் பிடிச்சி காரில் உட்கார எனக்கு நெஞ்சு வலி ஆகுதுன்னு கேட்ட தண்ணி குடிக்க வெளியில இறங்கிட்டேன்.
இவங்களை விட்டுட்டு
என் குழந்தைங்களோட கூட்டிட்டு போயிட்டாங்க.
காரோட தூக்கிட்டு போயிட்டாங்க என் குழந்தைங்கள.
3 சின்ன சின்ன பொட்டை பிள்ளைங்க.
வயசு எவ்வளோ இருக்குங்க குழந்தைகளுக்கு?
ஆளுக்கு 2, 3 வயசு, 1 வயசு குழந்தைங்க.